அனைவருக்கும் வணக்கம். நம்ம எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அது வந்து நடந்துருச்சுங்க. நம்ம அண்ணன் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களை கைது பண்ணிட்டாங்க காவல்துறை. இது அராஜகமான போக்கு, அடக்குமுறையான போக்கு. இதை நம்ம திமுக வந்து வன்மையாக வந்து கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம்னு சொல்லி நான் சொல்லவே மாட்டேன். ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு இது தேவை தான். சிறையில் வந்து ஃபெலிக்ஸ் ஜெரால்டு போடுறது வந்து சரிதான் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் இந்த அம்மா வேற அழுதுகிட்டே இருக்குது. அதாவது கரூர் மாவட்ட செயலாளராக மதியழகன் அப்படிங்கிறவங்க மனைவி தான் இந்த அம்மா ராணி. இந்த அம்மாவுடைய கணவரே வந்து கைது பண்ணிட்டாங்களாமா. அவர் வந்து இப்போ ஃபெலிக்ஸ் ஜெரால்டையாவது இந்த மாதிரி கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படிங்கிற அந்த டிவியில் நியூஸ் எல்லாம் வருதுல்ல, இவர் வந்து மதியழகன் எங்கே இருக்காருன்னே தெரிலையாமா, அவரே வந்து கைது பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி. அதே மாதிரி பாஜகவை சேர்ந்த ஒரு ரெண்டு பேர், அதே மாதிரி இந்த தவெகவை சேர்ந்த ரெண்டு பேர், மொத்தமாக வந்து பல பேரை வந்து இப்போ திமுக அரசு கைது பண்ணிகிட்டு இருக்குது. இதை நான் உண்மையாக வந்து கண்டிக்க மாட்டேன். நான் திமுக எதிர்ப்பாளர் தான். திமுக ஆட்சி வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு என்ன செஞ்சுச்சு அப்படிங்கிறதெல்லாம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் சொல்கிறேன். அண்ணன் ஃபெலிக்ஸ் ஜெரால்டை கைது பண்ணது நூற்றுக்கு நூறு ஒரு சரியான விஷயந்தான். ஏன்னா பொய் செய்தி அப்பட்ட அவ்வளோ பொய் செய்தியை பரப்புறாரு. புரோக்கரை சேர்த்து கைது பண்ணு எல்லாம் அவர் வீடியோவில் இந்த மூணு நாளாக புரோக்கர் சங்கர் இவரும் சரி அப்படி Vijay க்கு வந்து முட்டு கொடுக்குறாங்க. Vijay எந்த தப்பும் பண்ணலங்க, Vijay யால் கூட்ட நெரிசலே இல்லைங்க. இதை திட்டமிட்டே திமுக தாங்க பண்ணுது, திட்டமிட்டே அந்த செந்தில் பாலாஜி தாங்க பண்ணிட்டாரு. Vijay யோட அரசியலை காலி பண்ணுறதுக்குன்னே இதெல்லாம் நடந்திருக்குங்க. நேற்றைக்கு உட்காந்து பைத்தியக்கார மாதிரி மன்சூர் அலிகான் பேசினார் பாருங்க. மன்சூர் அலிகான்லாம் என்ன கேட்டால் பைத்தியம் ஆயிட்டான் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஏன் அப்படி சொல்கிறேன்னா, லூசு பையன் மாதிரி பேசிட்டு உட்காந்துருக்காப்புல. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி கைது பண்ணப்போ இந்த மாதிரி மன்சூர் அலிகான்லாம் எங்கே போய் பொந்துல இருந்தார் அப்படின்னு சொல்லி தெரில, பொந்துல தான் இருந்தாருன்னு நினைக்கிறேன். ஏன் அப்பையெல்லாம் பேசியிருக்கலாமே. திமுக அரசால் நேரடியாக பாதிக்கப்பட்டவர் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி. அவர் எந்த தப்பும் பண்ணாத ஒரு நிரபராதியை பிடிச்சி குண்டாசில் போட்டிருக்கும் போதெல்லாம் இவன் வாயை மட்டும் உட்காந்துருந்த இந்த புரோக்கர் சங்கர், அப்புறம் இவங்க புரோக்கர் சங்கர் கூட அந்த இதாக பேசினான்னு வைங்களேன். அப்போ இந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு இந்த மன்சூர் அலிகான்லாம் எங்கே போயிட்டான்னு வைங்களேன், எங்கே போயிட்டாங்க, எங்கே அவங்கெல்லாம் வாயை மூட்டாங்க. இப்போது இந்த Vijay யால் தான் நாற்பத்தொரு உயிர் போயிருக்குங்கிறத வெளிப்படையாக தெரியுது. இந்த உச்சாநடிகன் தான் என்ன பண்ணியிருக்கான், ஏழு மணிக்கு வந்திருக்காங்க. ஆல்ரெடி கூட்டம் அவ்வளோ கூட்டம் இருக்குல்ல, அந்த கூட்டத்துக்குள்ளே காரை விட்டுருக்கான். முன்னாடி ஆறு காரு, பின்னாடி பாஞ்சு காரு, நடுவில் இவன் வேனு. அந்த கூட்டம் அங்கே தான் வந்து அந்த சலசலப்பே ஆரம்பம். அந்த நெரிசல் காரணமே அதுதான். இவன் உள்ளே வந்த உடனே தான் ஜென்ரேட்டர் ரூமுக்குள்ளே ஆள் பிச்சுக்கிட்டு போகுது. இந்த கூட்டத்துக்குள்ளே ஆல்ரெடி அங்கே வந்து சென்ட்ரல் அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த சென்ட்ரு ரெண்டு ரோடு பிரிக்கிறதுக்கு சென்ட்ரு அந்த ஒரு தடுப்பணை, அதில் அந்த இதே வந்து ஒரே ஒரு பஸ்ஸு தான் நிற்க முடியும். அப்போ அதில் மக்கள் நின்றுக்கிறது உள்ளே விட்டா அப்போ இதுக்கு காரணம் வந்து Vijay அப்படிங்கிறவன் தான். ஆனால் இந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் வந்து முழுக்க முழுக்க என்ன பண்ணுறாருன்னா, Vijay வந்து எந்த தப்புமே பண்ணலங்க அப்படிங்கிறார். அதில் உள்நோக்கம் கற்பிக்கிறார். இதை கைதானதே அதுக்கு தான். உள்நோக்கம் கற்பித்து கற்பித்து ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வந்து பேசுகிறாரு, ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாரு. இந்த மாதிரி போலீஸ் மேலே வந்து போலீஸ் மேலே வந்து இவர் முழு பழியை போடுறாரு. ஏன் ஐநூறு போலீஸ் ஏன் போடுறீங்க, ரெண்டாயிரம் போலீஸ் வந்து போடுங்க, நீங்கள் ஏன் அந்த இடத்த கொடுத்தீங்க, போலீஸ் தான் காரணம், போலீஸ் தான் காரணம், போலீஸ் தான் மின்சாரத்தை கட் பண்ணிட்டாங்க, கவர்மெண்ட் தான் கட் பண்ணிருச்சு, திட்டமிட்டே நடந்துடுச்சு ஆம்புலன்ஸ் வந்து உள்ளே விட்டது யார்? திமுக தான் உள்ளே விட்டுச்சு. ஆம்புலன்ஸ் உள்ளே விட்டது எதுனாலங்கிறது பச்சையாக நம்மளுக்கு வந்து தெரியுது. அங்கே வந்து மயங்கி மயங்கி விழுகுறாங்க, கூட்டிகிட்டு போகிறது அவங்க ஆம்புலன்ஸ் அவங்க ஆளை, அதிலே இவங்க உள்நோக்கம் கற்பிச்சாங்க. இந்த ஆம்புலன்ஸ் விஷயத்தை வந்து இந்த கேவலமாக பண்ணது யாருன்னா அது எடப்பாடி பழனிசாமி தான். ஆம்புலன்ஸ் வந்துச்சுனாலே அவங்க வந்து நம்ம கூட்டத்துக்கு நடுவில் நம்மளுக்கு தொந்தரவு பண்ண தான் வர்றாங்கன்னா அவர் ஒரு உள்நோக்கம் கற்பிச்சுட்டார், கேவலமான ஒரு உள்நோக்கத்தை. ஆம்புலன்ஸ் வருதுன்னா அது எதனால வருது அப்படிங்கிறத பார்க்கணும், உண்மையாக பேஷண்ட் இருக்காங்களான்னு. பேஷண்ட்டை ஏற்றிட்டு தான் போயிட்டுருக்கு. அப்போ ஆம்புலன்ஸ் சொல்கிறாங்க. இவர் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் விட ஃபெலிக்ஸ் ஜெரால்டு என்னமா சொல்கிறாரு, அங்கே போனவங்க இறந்தாங்களா இல்லை ஆஸ்பத்திரியில் ஆல்ரெடி இருந்தவங்களும் இறந்தவங்களா காட்டுனாங்களா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறார். நேற்றை கூட Vijay உடைய வக்கீலி தான் சொல்கிறார், ரெட்டி வந்து இப்படி தான் பதிவு இது இப்படி தான் வழக்கு போட்டிருக்காரு, ஏற்கனவே திமுக அரசு வந்து இதுக்கெல்லாம் காரணமாக சதி பண்ணிருச்சு அப்படின்னு சொன்னவர் ஒரு கட்டத்தில் அந்த வக்கீல் என்ன சொல்கிறாரு, வக்கீலே இந்த வார்த்தையை சொல்கிறாருங்க, ஆஸ்பத்திரியில் திடீர்னு எதுக்கு இந்த மாதிரி இறக்குறாங்களா, உடனே எதுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறீங்க, உடனே உடனே எதுக்கு அவங்கள வந்து இறந்த வீட்டுக்கு வீட்டில் வந்து கொடுக்குறீங்க, இறந்தவங்களா அவங்கள வச்சுருக்கணும்ல, வச்சுருக்கணுமா, வைக்காமல் அவசரமாக கொடுத்தது காரணம் ஆல்ரெடி இறந்தவங்கள கூட இதோட கலந்து விட்டு இப்படி இவங்க பண்ணிட்டாங்கன்னு. இந்த நாயை ஒருத்தன் கூட போடலங்க. அதான் நேற்று சாட்டை தூரம் வந்து கேட்டார் பாருங்க, பச்சை பச்சை அவங்கள, ஏன்டா இப்படி சொல்கிறீங்களே, உள்நோக்கம் கற்பிக்கிறீங்களே, அது கவர்மெண்ட்டு தான் பண்ணுச்சு, அப்போ உங்கள் கூட்டத்துக்கு வந்த யாருமே சாகலை, கவர்மெண்ட்டு தான் அந்த ஆட்களை போட்டுச்சுன்னு சொல்கிறீங்களே, அப்போ நீங்கள் ஏன்டா போகல, உங்கள் கட்சியில் எத்தனை வழக்கறிஞர் இருக்கீங்க, நீங்கள் போயிருக்க வேண்டியதானே, நீங்கள் போய் வந்து போஸ்ட்மார்ட்டம் வேணும், இதை வந்து நீங்கள் அடக்கம் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் நின்றுக்கலாம்ல. அந்த வக்கீல்லாம் போய் இவனுக்கு எதுவுமே பண்ணலை, பாவம் அப்பாவி நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க, ஒரு ஒரு சின்ன துரும்பு கூட கிள்ளி போடலங்க. புரி. ஆனால் உள்நோக்கம் நல்லா கற்பிக்கிறாங்க. இதில் இவர் உட்காந்துட்டு பேசுகிறாரு பாருங்க, அந்த ஃபெலிக்ஸு, அதுலேயும் அந்த லியோவோட இருக்க அந்த பேட்டியை வந்து பாருங்களேன். உண்மையாலுமே அவர் மேலே எனக்கு மதிப்பு இருக்குது, மரியாதை இருக்குது. போன தடவை ஜெயிலுக்கு போனப்போ நம்ம தான் ஃபுல்லாக சப்போர்ட் போனோம். ஆனால் இந்த இடத்துல அவருடைய மதிப்பு மரியாதை எல்லாமே போச்சு. அவர் என்ன கற்பிக்கிறாருன்னா, Vijay தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கணும். அதாவது அந்த இடத்துலேருந்து நூறு மீட்ரு தான் Vijay பேசுகிறது, நூறு மீட்ரு தான் மருத்துவமனை இருக்குது, வெறும் நூறு மீட்ரு. நூறு மீட்டர்னா தெரியும்ல, ஒரு ஆயிரம் ஸ்டெப்பு தான் இருக்குன்னு வைங்களேன். அந்த ஆயிரம் ஸ்டெப்பு வராமல் ஓடி போனவன் தான் Vijay. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, ஃபெலிக்ஸ் என்ன கேட்குறாருன்னா, எப்படி வந்து செந்தில் பாலாஜி அரை மணி நேரத்தில் அந்த இடத்துல வராரு, இந்த மாதிரி ஏழரைக்கு நடக்குது, எட்டு மணிக்கு நடக்குதுன்னா எப்படி எட்டரைக்கு செந்தில் பாலாஜி எப்படி இருக்காரு, அப்போ ஏற்கனவே இந்த விஷயம் அவர் தெரிஞ்சிருக்கு, திட்டமிட்டு இது நடந்திருக்குது, எப்படி வந்து பத்திரிக்கையாளர் இதில் உச்சபட்சமாக போய் பத்திரிக்கையாளர்லாம் எப்படி அந்த இடத்துக்கு போகிறாங்க, எப்படி அரை மணி நேரத்துக்குள்ளே பத்திரிக்கையாளர்லாம் அந்த இடத்துக்கு போகிறாங்க, அப்போ இது திட்டமிட்டே நடந்திருக்குது, பத்திரிக்கையாளர் தெரிஞ்சிருக்குது, அங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி தெரிஞ்சிருக்கு, போலீஸ் தெரிஞ்சிருக்குது, எல்லாம் சேர்ந்து பண்ணுறாங்கன்னு இதில் இப்படி உள்நோக்கத்தை கற்பிக்கிறது சரியா? அதில் சப்போஸ் வந்து செந்தில் பாலாஜி அங்கே போய் அந்த ப்ரைவேட்டு மருத்துவமனை இந்த இது மருத்துவம் பார்க்கலன்னா மேற்கொண்டு செத்துருப்பாங்கன்னு சொல்லி தான் தகவல்கள் வருது. ஏன்னா எல்லாம் மூச்சு திணறி திணறி சாகுறான். இதில் அந்த உள்நோக்கம் கற்பிக்கிறாங்க பாருங்களேன், அங்கே இறக்கலை இங்கே இறக்குனா அதை வேறு எங்கேயோ இறந்ததை கொண்டு வந்து இது பண்ணிட்டாங்க அப்படி, அதெல்லாம் பொய். ஏன்னா நம்ம பார்க்குறோம், ஒரே ஒரு ஒரு பெண்ணு ரெண்டு குழந்தை சேர்ந்து இறந்துருக்காங்க. ஒரு அப்பா வந்து கண்ணீர் மல்க பேட்டி கொடுக்குறாரு. அப்போ அவங்கள என்ன சொல்லிட்டு போனாங்க, அவர் தான் தெளிவாக சொல்கிறாரு, Vijay மாமா வருவார், Vijay யை பார்க்கணும் அப்படின்னு தான் போயிருக்காங்க. எல்லாருமே Vijay யை பார்க்கணுன்னு போனவங்க அவங்க இறந்துருக்காங்கன்னா அதில் உள்நோக்கம் கற்பிக்கிறாங்க. கேட்டால் என்ன சொல்லுவாங்களா, வந்த கூட்டமெல்லாம் வந்து செத்து இறந்தவங்களாம் திமுககாரங்களே கிடையாது, அவங்களாம் வந்து திமுககாரங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவானுங்க. அப்போ இந்த மாதிரி உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை இஷ்டத்துக்கு வாயில் வந்தாலும் அடிச்சு விட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்து பாருங்கள் இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்கு. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இங்கிலீஷில் வந்திருக்க செய்தியை பூரா இவர் டிரான்ஸ்லேட் பண்ணுற பேரில் இவர் இஷ்டத்துக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி அதை பிடிச்சி விட்டார். அந்த வீடியோ தான் பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் வியூஸ் போகுது. அப்படியேப்பட்ட சூழ்நிலையில் அண்ணன் ஃபெலிக்ஸ் வந்து சிறையில் இருக்கிறது நல்லது. இது ஒன்றும் அவ்வளோ பெரிய கேஸெல்லாம் வந்து போட மாட்டாங்க. இந்த மாதிரி பொது அமைதி குந்த விளைவிக்கிறது அப்படிங்கிறத போட்டு ஒரு பத்து பாஞ்சு நாள் உள்ளே வச்சு தாட்டி விட்ருவாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் வந்து வரும். நம்ம பெருசாக குரல் கொடுக்க தேவையில்ல. இவர் சிறையில் இருக்கிறது என்ன கேட்டால் நல்லதாங்க. ஒரு அளவுக்கு தாங்க வந்து Vijay க்கு முட்டு கொடுத்து பேசணும். எக்ஸ்ட்ரீமாக போய் முட்டு கொடுத்து பேசினா Vijay மேலே இருக்க தப்பையும் பேசு. நீ என்ன அப்போ நம்மளும் பேசணும், திமுக அரசு தப்பு பண்ணிருச்சு, ஆமாம் தப்பு பண்ணிருச்சு, அவங்க போலீஸ் வந்து சரியாக பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு Vijay பண்ணுற தப்பும் சொல்லணும்ல. Vijay பண்ணுற தப்பு ஒன்று கூட சொல்லலைன்னா அப்புறம் என்ன நீங்கள் பத்திரிகையாளர், என்ன நீங்கள் வந்து வேலையை பார்க்குறீங்க? முழுக்க முழுக்க Vijay க்கு வந்து சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் அவ்வளவு நாகரிகமாக நம்மளுக்கு வந்து அவர் பேசுகிறது வந்து கேட்கவே முடியல. நம்ம அண்ணன் தான் ஃபெலிக்ஸு, நம்ம அண்ணனையே நம்ம வந்து இப்படி சொல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்பட்டோம். இப்போ நம்ம அண்ணன் சீமானே இப்போ இந்த இதை வந்து என்ன சொல்கிறாரு, இது வந்து விபத்துங்கிறாரு. ஆனால் இது வந்து விபத்து கிடையாது. இப்போ அண்ணன் Seeman என்ன சொல்கிறாரு, என்னுடைய தம்பி Vijay அப்படிங்கிறாரு, அவன் ப கஷ்டப்படுவான். அதை அண்ணன் சொல்லும் போதே எனக்கு வந்து அப்படியே ஒரு மாதிரி தான் இருக்குது. அவன் அவங்கெல்லாம் தவைக்காரங்களாம் அண்ணன் சீமான ஒரு ஒரு இதாகவே மதிக்கிறது இல்லை. Vijay அண்ணன் சீ Vijayயுமே அண்ணன் சீமான ஒரு இதாக மதிக்கிறதே இல்லை, ஒரு ஆளாக மதிக்கிறதே இல்லை. ஆனால் இவர் போய் சும்மா எப்போ பார்த்தாலும் தொம்பி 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 Vijay தொம்பிங்கும்போது காண்டாது மக்களே. காசுக்காக தான் பேசியிருக்கார் ஃபெலிக்ஸ். அதை நம்ம அதுதான் உண்மை. என்னென்னா இப்போ Vijay க்கு ஆதரித்து பேசினோம்னா, இப்போ நானே ஆதரித்து பேசினேன்னா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வியூஸ் போகும். Vijay வந்து இதுக்கு சம்மந்தம் இல்லை, திமுக தான் சம்மந்தம் அப்படின்னா நம்ம சேனலுமே இந்த தவெக தற்கூரிகள் வந்து பார்ப்பானுங்க, புரியுதா? ஆனால் அதுக்கு தான் அண்ணன் பேசியிருக்காருங்கிறது ஃபெலிக்ஸ் புரியுது. ஆனால் ஒரு ரெண்டு நாள் சிறையில் ஒரு வாரம் இருந்துட்டு வரட்டும் அண்ணன் கொஞ்சம். நம்ம வந்து புரட்சி அப்படியே திமுக அரசு வந்து இவரை போட்டு கொடுமைப்படுத்திருச்சு, பிடுங்கிருச்சு. அப் அப்போ கொடுமைப்படுத்துச்சுன்னா அது உண்மையாக கொடுமைப்படுத்துனா ஏர்போர்ட் மூர்த்தியை ஏர்போர்ட் மூர்த்திக்கு எவனும் குரல் கொடுக்கல, நாம் தமிழர் கட்சிக்காரன் தான் குரல் கொடுத்தான். ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க தப்பு யார் மேலே இருக்குன்னா முதல் குற்றவாளி நேற்றுக்கு வேல்முருகன் அண்ணன் ஓப்பனாக சொல்லிட்டாரு. நான் சொல்ல அதை சொன்னது யார், வேல்முருகன் அண்ணன். அதான் நானும் அந்த அதே கருத்தை நானும் வந்து வலியுறுத்துகிறேன். முதல் குற்றவாளி Vijay தான். எட்டு மணி ஒம்பது மணிக்கு பேச வேண்டிய இடத்துல நீ பன்னெண்டு மணிக்கு பேசுகிற, ரெண்டரை மணி பன்னெண்டு டு ரெண்டரை மணிக்கு பேச வேண்டிய இடத்த நீ ஏழரைக்கு பேசின அப்படின்னா அந்த இடத்துல ஃபஸ்ட்டு லைட் ஆஃப் பண்ணா இல்லை, இருட்டில் வந்தது ஓன் தப்புடா, இருட்டில் வந்தது ஓன் தப்பு. ஏன் இருட்டுக்கு நீ போகிற? இதே பகலில் தானே உனக்கு அனுமதி. பகலில் நீ போயிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காதே, லைட்டு பிரச்சனை ஆஃப் பண்ணுறதுக்கு பிரச்சனையே இல்லையே. இப்போ இது காரணம் Vijay தான். அப்போ Vijayக்கு நீ முட்டு கொடுத்தா இது வந்து ஃபெலிக்ஸுக்கு தேவைதாங்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.